அடுத்து பார்த்தீங்கன்னா Maruti WagonR ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் Condition இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட் Condition இருக்குன்னே சொல்லலாம். கொஞ்சம் லைட் மட்டும் பேடாக இருக்குது. கஸ்டமர் கொடுக்கும்போது roughing polish, interior cleaning and பார்த்தீங்கன்னா கிளாஸ்லாம் பாலிஷ் போட்டு ஒரு புது வண்டி கண்டிஷனில் வண்டி கொடுத்துடலாம். நம்ம இது போக நம்ம கிட்ட எடுக்கிற வண்டிக்கு கஸ்டமர்ஸ் வந்து நான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, அது பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலுமே சாட்டிஸ்ஃபைடாக உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியும் எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி கஸ்டமர் ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி முடிச்சு தரேன்.
ஓகே, நம்ம தீபாவளிக்கு என்ன ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோண்ணா?
தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபது லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கிட்ட எடுக்கிற நம்ம சேனல் பேர் சொன்னாங்க அப்படின்னா இருபது லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஆஃபர் பண்ணி கொடுத்துடலாம். ஹுண்டாய் இயான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான வண்டினே ஒரு சொல்லலாம். ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. நிறையா பேர் அப்படி புது வண்டி மாதிரி எதிர்- எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா, உங்களுக்கு ஏற்ற ஒரு புது வண்டினே சொல்லலாம். அந்த வண்டி ஒரு டாக்டரோட வண்டி இது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தையாயிரம் தான் ஓடி இருக்கு. நாற்பத்தாயிரமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, கஸ்டமர் டு கஸ்டமர் பேச வச்சு ஒரு நீங்கள் நினச்சத விட ஒரு பெஸ்ட்டான ரேட்டை அந்த வண்டி நான் வாங்கி கொடுத்தலாம்.